நாலாம் தேதி பிறந்தவங்க இவங்களுடைய அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் இவங்களுடைய குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும்?
இப்போ ஒரு பத்து பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதில் ஒன்பது பேர் வந்து ஒரு சைடு நிற்கிறாங்க அப்படின்னா, எல்லாம் ஒ- ஒன்பது பேர் ஒரே கருத்து சொல்கிறாங்கன்னா, நாலு இருந்தாங்கன்னா அந்த இடத்துல ஆப்போசிட்டாக ஒரு கருத்து சொல்லுவாங்க. சரிங்களா? அது சில நேரத்தில் மீடியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து மேஜராக வந்து ஃபோட்டோகிராஃபி வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இவங்க மனதில் நல்ல எண்ணத்தோட இருக்கிறவங்க நாலு, ஆனால் மற்றவங்களால தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய நிலை உருவாகும். அதனால் நேயர்கள் யாராவது நாலில் இருந்தீங்கன்னா இந்த அமானுஷ கலைகள் மீது அதிகமான நம்பிக்கை யாருக்கு இருக்கும்னா
நாலாம் தேதி பிறந்தவங்க இவங்களுடைய அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் இவங்களுடைய குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும்?
நாலாம் தேதி பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று, இந்த நாலு தேதியும் நம்ம கூட்டினோம்னா நாலு வரும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உழைப்பாளிகள், நல்ல சுறுசுறுப்பாக உழைக்கக்கூடிய ஒரு தன்மை கூடியவர்கள். இவங்க வந்து கூச்ச சுபாவம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்னு சொல்லலாம் ஸ்டார்ட் பண்ணுறதுல. ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து ஏதாவது கேட்டுட்டு அவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக அது ஃப்ளோ, அந்த கூச்சத்தன்மை வந்து குறைஞ்சி நல்லா நெருக்கமாக பழகக்கூடிய ஒரு தன்மை இருக்கவங்க. செய்கிற வேலையை அந்த கரெக்டான ஒரு வேலையாக எடுத்து முடிச்சு கொடுக்கறதுல கரெக்டாக இருப்பாங்க. அந்த ஒரு விஷயம் இருக்குது. அந்த மாதிரி வைப்ரேஷன்ஸ்லாம் இருக்குது. என்னென்னா இவங்களுக்கு வந்து ஒரு மேஜராக பார்த்தீங்கன்னா அந்த எதிரிகள் அஹ், அப்படின்றது எப்படி உருவாவாங்க அப்படின்னா, இவங்களுடைய பேசும்போது இவங்க வார்த்தைகள் வந்து எதிர்கருத்து வந்து அதிகமாக வரும். எதிர்கருத்து வந்து எதிரிகளை தான் உண்டாக்குமானா கிடையாது. எதிரிகளையும் உண்டாக்கும், நன்மையையும் உண்டாக்கும். இப்போ ஒரு பத்து பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதில் ஒன்பது பேர் வந்து ஒரு சைடு நிற்கிறாங்க அப்படின்னா, எல்லாம் ஒ- ஒன்பது பேர் ஒரே கருத்து சொல்கிறாங்கன்னா, நாலு இருந்தாங்கன்னா அந்த இடத்துல ஆப்போசிட்டாக ஒரு கருத்து சொல்லுவாங்க. சரிங்களா? அது சில நேரத்தில் நல்லதை பண்ணும், சில நேரத்தில் அவங்களே வெளியேற்றப்படுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதனால இந்த நாலு இருக்கவங்க வந்து பேச்சில் கவனம் வைத்து, நம்ம பேசுகிறோம் இல்லையா, பேசும்பொழுது அதில் வந்து கவனத்தை செலுத்தி செலுத்தி பேசுகிறாங்க அப்படின்னா நாலு வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பர்சனாக போக முடியும். அதே மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் அடிப்படையிலிருந்து சிந்திப்பது, அடிப்படையிலிருந்து பார்ப்பது அவங்களுடைய இயல்பாக இருக்கும். அப்படியே ஒரு ரெவல்யூஷன் மாதிரி, இப்படி மண்ணை அப்படியே போ தோண்டி இப்படி போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு புரட்சி அவங்களுடைய சிந்தனைகள் அப்படிதான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. நிறைய போராளிகள் இதில் உருவாவாங்க, நிறைய வந்து புதிய சிந்தனையாளர்கள்லாம் உருவாவாங்கன்னா அதில் வந்து நாலு வந்து நிறைய வைப்ரேஷன்ஸு அவங்களுக்கு இருக்குது. ஆனால் பேசும்போது மட்டும் வார்த்தையில் கவனம் வச்சு பேசக்கூடியது ஒரு முக்கியமான ஒரு தன்மையாக பார்க்கணும். இவங்க மேஜராக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அரசியலில் இருப்பாங்க. ரியல் எஸ்டேட்ஸில் அதிகமாக தைரியமாக உள்ளே போகலாம். அதாவது அரசியல் உள்ளே போகலாம், ரியல் எஸ்டேட்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, இந்த மாதிரி சிவில் ரிலேட்டடான கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸு இதுலலாம் நிறைய ப- இருப்பாங்க. அதே மாதிரி மெஷினரிஸ்ன்னு சொல்கிறோம்ல, பெரிய பெரிய மெஷினரிஸு, என்ஜின்ஸு, Industries, machinery industries, engine இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருக்குது, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸு, இதில் வந்து நிறைய வந்து நாலு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி இன்ஜினியரிங் சயின்ஸ் தான் அவங்க படிப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்ஸ் டிரான்ஸ்போர்ட்ஸ் இப்போ நம்ம இந்த லாஜிஸ்டிக்ஸ் கொரியர்லாம் சொல்கிறோம் இல்லையா, லாஜிஸ்டிக்ஸ் கொரியர்லாம் இருக்குல்ல, இந்த கொரியர் லாஜிஸ்டிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நல்லாவே சப்போர்ட் பண்ணும். இன்னொரு நம்பரும் இருக்குது, அதை நான் வரும்போது சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி வந்து இவங்களுக்கு இதை மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும். மீடியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பேஜராக வந்து ஃபோட்டோகிராஃபி வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த நாளுக்கு வந்து பேரே வந்து புகைப்படக்காரன்னு அர்த்தம். அவங்க ஃபோட்டோகிராஃபி அந்த டிவிஷன் எடுக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு ஆல்பம்ஸு ஃபோட்டோ ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க தாராளமாக கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதையே அவங்க ஃபீல்டாக சூஸ் பண்ணி கூட சக்ஸஸ்ஃபுல் கொண்டு வர கொண்டு போக முடியும்.
போகலாம்.
அதே மாதிரி கெமிக்கல்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள், அந்த அது ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸு இதெல்லாம் வந்து அவங்க வந்து சேல்ஸ் பண்ணலாம், அந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். ஸோ பாலிடிக்ஸு சப்போர்ட் பண்ணும், நல்லாவும் இருக்கும் அது ஆக்சுவலாக. இதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ள இயல்பாக இருக்கக்கூடிய அந்த இண்டஸ்ட்ரீஸு ப்ளஸ் இயல்பாக இருக்கக்கூடிய தன்மைகள் வந்து இதில் அவங்களுக்கு இருக்குது.
ஸோ அவங்களுக்கு அந்த புகைப்படம், அந்த ஃபோட்டோகிராஃபி வந்து அவங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கும்னு சொன்னீங்க.
கண் கை கொடுக்கும். இவங்க மனதில் நல்ல எண்ணத்தோடு இருக்கிறவங்க நாலு, ஆனால் மற்றவங்களால தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய நிலை உருவாகும். அதனால் நேயர்கள் யாராவது நாலில் இருந்தீங்கன்னா யார் என்ன நினைக்கிறாங்களோ அதை பற்றி கவலை, நீங்கள் நல்ல எண்ணத்தோட தான் இருப்பீங்க. ஆனால் அவனும் ஒன்று டிசைட் பண்ணி அவனும் உங்களை பற்றி ஒன்று பேசிட்டு போயிடுவான். இதுதான் நடக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் இது வந்து அவங்களுக்கு நடக்கும், ஓகேங்களா. இதை வந்து அவங்க அது மேலே இப்போ தெரிஞ்சு போச்சுன்னா ஓகே ரைட், அப்போ நம்ம வைப்ரேஷனுக்கு இப்படி தான் ஆகும் போல, சரி இனிமேல் யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, நான் என் வேலையை கரெக்டாக பார்க்குறேன் அப்படின்னும் போது வரும். அதே மாதிரி அமானுஷ்ய சக்திகள்னு சொல்லுவாங்க, அக்கல் சயின்ஸ். அதாவது என்னென்னா மந்திரம், மாந்திரிகம், பில்லி, சூனியம், ஏவல் இதெல்லாம் நம்ம சொல்லுவோம், பிளாக் மேஜிக் அதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா.
ம்.
இதெல்லாம் அமானுஷ்ய கலைகளில் வரும். இப்போ ஹிப்னாட்டிசம், மெஸ்மரைசம், இப்போ நம்ம பண்ணுறோம்ல இந்த மாதிரி விஷயங்கள், ஆறா, இதெல்லாமே அமானுஷ்ய கலைகளில் வரும். இந்த அமானுஷ்ய கலைகள் மீது அதிகமான நம்பிக்கை யாருக்கு இருக்கும்னா நாலு நம்பருக்கு இருக்கும், ஏழு நம்பருக்கும் இருக்கும், நிறைய ரொம்ப அதிகமாக இருக்கும். இது அதிகமாக இருக்கிறதுனால இது ஆபத்து. அதாவது என்னன்னா அவங்க தன்னைத்தானே பயந்து கொள்ளக்கூடிய நேச்சர் வந்துடும். இப்போ மற்ற நம்பருக்கு வந்து இருக்கு, ஓகே ரைட், இதுனா எது அப்படின்னு தெரிஞ்சு இவங்க என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப பிலீவ் ஆயிடுவாங்க. ஓ இதனால தான் இது நடந்திருக்குமோ, இந்த சக்தினால தான் இப்படி ஆயிருக்குமோ, இந்த இந்த நெகட்டிவ்னால தான் இப்படி ஆயிருக்குமோ அப்படின்னு அதிகமான சிந்தனை வந்து நாலுக்கும் ஏழுக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது வந்து இவங்களை வந்து சில இடத்துல வந்து முன்னேற்றத்துக்கு தடையா நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
இப்போ அங்கே ஒரு எலுமிச்சம் இருக்கு, அந்த எலுமிச்சம் ரோட்ல இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ நான் போறேன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஏறி நின்று மிதிச்சுட்டு போறது என் வைப்ரேஷன். நாளா இருந்தா அதுல இருந்து எப்படி எஸ்கேப் ஆகி போகலாம், இல்ல திரும்பி இப்படியே போயிடலாமா அப்படின்ற தாட்லாம் வரும் அவங்களுக்கு.
ஓகே.
ஸோ அது நாலு கூட எந்த நம்பர் ஆட் ஆகுது அப்படின்னு பார்க்கணும், சரிங்களா. நாலு கூட ஏழு ஆட் ஆயிடுச்சுன்னா சுத்திக்கிட்டு தான் போவாங்க. ஏன்னா ரெண்டுத்துக்கும் அமானுஷ கலைகள் ஓவரா சப்போர்ட் பண்ணும்.
ஓகே.
அதே மாதிரி இந்த நாலுக்காரங்க என்னன்னா அவங்க ஏதாவது சொல்றாங்கன்னு வச்சுங்களேன், அந்த வாக்கு பலிதம்னு சொல்லுவாங்களா, அது நடந்துரும். அதனால நாலுக்காரங்க நேயர்களை நல்லா தெரிஞ்சுக்கங்க, முடிஞ்ச அளவுக்கு பிறர்களுக்கு வாழ்த்துக்களையும் நல்லதையும் வந்து சொல்லுங்க. நீங்க எதையாவது கெட்டதை சொல்லிடுறீங்க, மனம் வந்து திட்டினா அது நடந்துரும். நாலுக்காரங்க மனசு வந்து ஏதாவது சொன்னாங்கன்னா அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதெல்லாம் அவங்க எச்சரிக்கையோட இருக்கணும். நல்ல விஷயத்த சொன்னா தப்பிச்சுக்கலாம். சப்போஸ் மனம் வந்து வந்து சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாபம் விடுறதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதுல வந்து இருக்கிற நம்பர்லேயே நாலுக்கு கொஞ்சம் வைப்ரேஷன் அதிகமா இருக்கு, இந்த அமானுஷ கலைகள் இருக்கனால.
ம். ம். அதிகம்.
மற்றபடி ரொம்ப நல்ல தங்கமான ஒரு நபர்கள், சுறுசுறுப்பு மிக்கவர்கள், செய்ய வேலை எல்லா வேலையும் அழகாக செஞ்சு கொடுக்கக்கூடிய ஆற்றல் எல்லாமே அவங்களுக்கு இருக்கு.
Super sir. அப்பனா நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயம் தொடங்குறோம் அப்படின்னா இவங்க கிட்ட போய் நம்ம ஒரு பிளெஸிங், ஒரு நல்ல வார்த்தை வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன்.
அப்படி இல்லை, அவங்க அந்த கலையில இருந்தாங்கன்னா ஓகே, அவங்களுக்கு உள்ள சு தோன்றது அது. ஸோ அதனால அவங்க வந்து பார்த்துக்கலாம். இவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவ் வந்து க இவங்களுக்கும் வந்து சப்போர்ட்டிவான சில விஷயங்கள்லாம் கலர்ஸு நம்பர்ஸ் எல்லாம் நம்ம சொல்லுவோம். அது ஓவராலாக நம்ம எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி சொல்லும் போது நல்லாயிருக்கும்.
கால்குலேட் பண்ணி.
இப்போ ஜென்ரலாக சொல்லணும் அப்படின்னா நாலுக்கு ஒன்று, நான் சொன்னேன் இல்லையா, ஒன்றுக்கு நாலு ஏதோ எனர்ஜி கொடுக்கணும்.
ம்.
அதே மாதிரி நாலுக்காரங்களுக்கு ஒன்றுக்காரங்க எனர்ஜி கொடுப்பாங்க. இன்னொரு நாலுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இவங்களுக்கு வந்து பிற மதத்து நண்பர்கள்.
ஓகே.
இப்போ ஹிந்துவாக இருக்காங்கன்னா முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸு, கிறிஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வந்து நன்மை நடக்கும்.
ம்.
இதே கிறிஸ்டியனாக இருந்தால் முஸ்லீம்ஸு இந்துஸோட நன்மை நடக்கும், முஸ்லீம் இருந்தால் இந்துஸோட நன்மை நடக்கும். இந்த நாளுக்கு வந்து பிற மதத்து நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. அதே மாதிரி வெளிநாடுகளுடைய தொடர்பு, வெளிநாடுகளுடைய தொடர்புகள்லாம் வந்து இவங்களுக்கு பிஸ்னஸ் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஹிந்துஸாக இருந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து என்ன மாதிரி காட் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா, நான் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா துர்கை அப்படின்றவங்களை மட்டும் தான் சஜஸ்ட் பண்ணுவேன். இவங்க துர்கைன்றது உங்களுக்கு தெரியும், மாரியம்மன்றது ரெண்டுக்கு சொன்னேன், அது சாஃப்ட்டு. இது துர்கை வந்து ஒரு ஆக்ரோஷமான துர்கை காளின்னு சொல்லுவோம் இல்லையா, இவங்கெல்லாம் வந்து இவங்களுடைய சப்போர்ட்டிங் காடாக இருக்கும்.
ஆமா. கொஞ்சம் கோவமா இருக்கும். ஆ.
ஸோ காளியை வணங்கலாம், துர்கை அம்மனை வணங்கலாம், இந்த மாதிரி வந்து அவங்க போய்க்கலாம்.